இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சுவாரஸ்யமான ரொம்பவே பயங்கரமான ஒரு உண்மை சம்பவத்தை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஐந்து பேர் பதினைந்து நாட்கள் ஒரு நொடி கூட தூக்கமில்லை. ரஷ்யாவில் நடந்த ரகசிய ஆராய்ச்சி. அனுமதி கிடைத்துவிட்டது, உடனடியாக தொடங்குங்கள். எங்கே அவர்கள்? அந்த ஐந்து பேரின் முகங்களும் சலனமற்று இருந்தன. அமைதியாக நடந்தார்கள். அவர்களை அங்கிருந்த ஒரு அறைக்குள் கொண்டு போய் விட்டார்கள் காவலர்கள். சற்றே பெரிய அறை அது. ஒரு ஓரத்தில் ஸ்டீல் வாஷ் பேசின் இருந்தது. இன்னொரு மூலையில் சின்ன கழிவறை ஒன்று இருந்தது. ஆனால் அதற்கு கதவு இல்லை. நான்கு அடுக்குகள் கொண்ட ஒரு செல்ப் இருந்தது. அதில் பதப்படுத்தப்பட்ட உணவுகள் டின்களில் அடைக்கப்பட்ட நிலைமையில் இருந்தன. மூன்று பக்க சுவர்களை தாண்டி நான்காவதாக ஒரு பக்க சுவற்றில் பாதி கண்ணாடியாக இருந்தது. அதாவது அதன் மறுபக்கம் தெரியும் வகையில் இருந்தது. அந்த கண்ணாடி வழியாக பார்த்தபோது டாக்டர் அங்கு நிற்பது தெரிந்தது. மேலும் அந்த அறையில் ஐந்து மைக்குகளும் இருந்தன. ஐந்து பேருக்கும் ஒன்று என்கின்ற வீதத்தில் சுவற்றின் ஓர் ஓரத்தில் ஏசி பெட்டி போல் ஒன்று இருந்தது. தன்னுடைய அறையிலிருந்து மைக்கிலிருந்து டாக்டர் பேசினார். உங்களோடு கைது செய்யப்பட்ட அத்தனை கைதிகளும் இந்நேரம் பரலோகம் சென்றடைந்திருப்பார்கள். நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள். உங்களுக்கான சுதந்திரம் காத்து கொண்டிருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். முப்பது நாட்கள் தூங்காமல் இருக்க வேண்டும். அதற்கும் நீங்கள் பெரிய கஷ்டமெல்லாம் பட வேண்டியதில்லை. இந்த அறைக்குள் நாங்கள் ஒரு வாயுவை, அதாவது ஒரு கேஸை இன்னும் கொஞ்ச நேரத்தில் விடத் தொடங்குவோம். அது உங்களை தூங்காமல் இருக்க வைக்கும். அவ்வளவுதான். முப்பது நாட்கள் உங்களுக்கு சாப்பிட வேண்டிய உணவுகள் இருக்கின்றன, படிக்க புத்தகங்கள் இருக்கின்றன. என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள். தூக்கம் மட்டும் கூடாது. தூக்கமும் உங்களுக்கு வராது என்று சொன்னார் அந்த டாக்டர். டாக்டர் ஒவ்வொரு நாளும் அந்த கைதிகளிடம் நடக்கக்கூடிய மாற்றங்களை பதிவு செய்ய தொடங்கினார். நாள் ஒன்று சாதாரணமாக கழிந்தது. நாள் இரண்டு, கைதிகளில் மூன்று பேர் தங்களுக்குள் பேசத் தொடங்கினார்கள். நாள் மூன்று சாதாரணமாக கழிந்தது. நான்காவது நாள் மூன்று பேரை தவிர மற்ற இரண்டு பேர் இன்னும் பேசவில்லை. ஐந்தாவது நாள் ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொண்டிருந்த அந்த மூன்று பேரும் இப்போது மைக்கில் டாக்டருடன் பேசத் தொடங்கினர். பெரும்பாலும் தங்களுடைய வாழ்வில் தாங்கள் செய்த தவறுகளை குறிப்பிட்டு பாவ மன்னிப்பு கேட்பது போல இருந்தது. நாள் ஆறு மற்றும் ஏழு சாதாரணமாக கழிந்தது. நாள் எட்டு, பேசாமல் இருந்த அந்த இரண்டு பேரும் சில வார்த்தைகளை பேசினார்கள். நாள் ஒன்பது, பேசாமல் இருந்த அந்த இரண்டு பேரில் ஒருவர் திடீரென பெரும் குரல் எடுத்து கத்தத் தொடங்கினான். விடாமல் மூன்று மணி நேரம் வரை கத்தினான். இடையே கொஞ்சம் இடைவெளி விட்டு மீண்டும் மூன்று மணி நேரம் கத்தினான். பிறகு ஒரு மணி நேரம். இப்படியாக மொத்தம் ஏழு மணி நேரம் கத்தினான். அதன் பிறகும் முயன்றான். ஆனால் குரல் வரவில்லை. அவனின் குரல் வளை முற்றிலுமாக கிழிந்திருக்க வேண்டும். மிகவும் ஆச்சரியமான விஷயம். அவன் இப்படியாக ஏழு மணி நேரம் கத்தினாலும் கூட உடனிருந்தவர்கள் எந்த ஒரு சலனமும் இல்லாமல் இருந்தனர். இது அதிர்ச்சி அளிக்கிறது என்று டாக்டர் தன்னுடைய டைரியில் எழுதினார். நாள் பத்து சாதாரணமாக கழிந்தது. நாள் பதினொன்று, அதில் இருந்த பீலிக்ஸ் என்பவன் ஏழு மணி நேரம் கத்தினானே, அவனோடு சண்டையிட்டான். இரண்டு பேருக்கும் இரத்த காயங்கள் ஏற்பட்டன.
பின்னர் அங்கிருந்த புத்தகத்தின் பக்கங்களை கிழித்து அந்த கண்ணாடியில் ஒட்டி அதன் வழியாக யாரும் பார்க்காத வகையில் அடைத்து வைத்தான். டாக்டர் எத்தனை தடவை சொல்லியும் அவன் அதை எடுக்கவில்லை. நாள் பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு. பெரிதாக எதுவும் நடந்ததாக தெரியவில்லை. ஆனால் சத்தம் எதுவும் வரவில்லை. ஆனால் அனைவரும் உயிரோடு தான் இருக்கிறார்கள் என்பது அவர்கள் எடுத்துக்கொண்ட வாயுவின் அளவிலிருந்து தெரிந்தது. நாள் பதினைந்து. டாக்டர் தன்னுடைய உயர் அதிகாரிகளை தொடர்பு கொண்டார். அவர் சில மணி நேரங்களில் அங்கு வந்து சேர்ந்தார். என்ன செய்யலாம் டாக்டர்? திறந்துடலாம் சார். ம் சரி, ஓகே. டாக்டர் தன்னுடைய மைக்கின் அருகே சென்று பேசினார். நாங்கள் இப்போது கதவை திறக்கப் போகிறோம். எல்லோரும் ஒதுங்கி ஓரமாக நில்லுங்கள். எந்த பிரச்சனையும் செய்யக்கூடாது. அமைதியாக இருந்தீர்கள் என்றால் உங்களில் ஒருவரை இன்று விடுதலை செய்வோம். மாறாக ஏதாவது செய்தீர்கள் என்றால் சுட்டு விடுவோம் என்று அந்த மைக்கில் சொல்ல அங்கு அமைதி நிலவியது. பெரும் அமைதி நிலவியது. பிறகு மிகவும் மெலிதான குரலில் கேட்டது, தேவையில்லை, எங்களில் யாருக்கும் எந்த விடுதலையும் தேவையில்லை. இதே வாசகத்தை மொத்த மூன்று குரல்கள் சொல்லின. பெரும் பாதுகாப்போடு அரைக்கதவை திறந்தார்கள். பெரும் அதிர்ச்சி. காட்சிகள் மிக கொடூரமாக இருந்தன. ஐந்து பேரில் ஒருவன் இறந்து கிடந்தான். அவனின் தொடைப்பகுதி மற்றும் மார்பு பகுதியின் சதைகள் கிழித்து எடுக்கப்பட்டிருந்தன. அனைவருடைய கை மற்றும் மார்பு பகுதிகளில் சதைகள் கிழிந்திருந்தன. அதை அவர்களே சாப்பிட்டிருக்கிறார்கள் என்பதும் தெரிந்தது. அந்த இறந்து கிடந்தவனின் சதை துண்டுகள் நீர் புகும் வழியை அடைத்து விட்டதால் மூடப்படாமல் கிடந்த பைப்பிலிருந்து ஒழுகிய தண்ணீர் நாலு இன்ச்சு அளவுக்கு அறையை நிரப்பியது. அதில் பெரும்பகுதி ரத்தம் கலந்திருந்தது. இன்னும் இன்னும் எழுதவே முடியாத அளவிற்கான அகோர காட்சிகள் அங்கு இருந்தன. அந்த அறையிலிருந்து வெளிவர யாருமே தயாராக இல்லை. எங்களுக்கு விடுதலை வேண்டாம், இங்கேயே விட்டுவிடுங்கள், அந்த வாயுவை நிரப்புங்கள், எங்களுக்கு தூக்கமெல்லாம் எதுவும் வேண்டாம், எங்களை விட்டுவிடுங்கள் என்று பிதற்றினார்கள். பல போர்க்களங்களை கண்ட இராணுவ வீரர்கள் பல பேர் கூட அந்த அறைக்குள் சென்று அவர்களை எடுத்து வர மறுத்துவிட்டனர். அந்த அளவிற்கு கோரமான காட்சிகள். ஒரு வழியாக பிழைத்திருந்த நான்கு பேரையும் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார்கள். அதில் போகும் வழியிலேயே ஒருவன் இறந்துவிட்டான். மிச்சமிருந்த மூன்று பேருக்கும் வயிற்றின் அடிப்பகுதியில் பெரும் காயங்கள். அறுவை சிகிச்சைகள் செய்யப்பட்டன. உயிர் பிழைத்தார்கள். இவர்களை இனி என்ன செய்வது என்று யோசித்தார்கள். நமக்கு நம்முடைய மிஷின் தான் ரொம்பவும் முக்கியம். இவர்களை அந்த அறையில் மறுபடியும் அடைத்து வையுங்கள் என்று சொன்னார் உயர் அதிகாரி. என்ன சார் சொல்றீங்க என்று கேட்க, நான் சொல்வதை செய்யுங்கள் என்று பணித்தார். டாக்டரும் அதையே செய்தார். இரண்டே மணி நேரம்தான். தன்னுடன் இருந்த இரண்டு பேரையும் கடித்து குதறி கொன்றுவிட்டான் அவன். அவசர அவசரமாக பாதுகாவலர்களோடு அறைக்குள் நுழைந்தார் டாக்டர். அவன் கொடூரமாக சிரித்து கொண்டிருந்தான். ஏன் இப்படி செய்தாய்? நீ என்ன மிருகமாக மாறிவிட்டாயா என்று டாக்டர் கேட்டார். ஆமாம், நான் மிருகம்தான், நீங்களும் தான். நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுக்குள் மறைத்து வைத்திருக்கும் மிருகம்தான் நான் என்று சொன்னபடியே டாக்டர் மீது பாய வருகிறான் அவன். நெற்றி பொட்டில் சுடுகிறார்கள் பாதுகாவலர்கள். இரத்த வெள்ளத்தில் செத்து விழுகிறான். மிஷன் ஃபெயில்டு என்று சொல்லி அங்கிருந்து நகர்ந்தார் அந்த அதிகாரி. இதற்கு த ரஷ்யன் ஸ்லீப் எக்ஸ்பெரிமெண்ட் என்று பெயர். அந்த காலத்தில் தன் போர் வீரர்கள் தூங்காமல் இருக்க ஏதாவது செய்ய வேண்டும் என்று ரஷ்யா இதை முயன்றதாகவும், ஆனால் அந்த ஆராய்ச்சி தோல்வியில் முடிந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இது ரஷ்யாவில் நடந்த உண்மை சம்பவம். நிறைய பேர் இந்த சம்பவத்தை பற்றி ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்க. தெரியாதவங்க இப்போ தெரிஞ்சுக்கிங்க.
இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.